எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. மேசராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். மேசராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் அடங்கும். மேசராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் செவ்வாய் பகவான். இந்த நட்சத்திர மண்டலத்துல தொலைநோக்கு வழியா நம்ம பாக்குறப்ப மேசன்னு சொல்லப்படுறது ஒரு ஆட்டோட வடிவத்தை நம்ம பார்க்க முடியும். ராசி மண்டலத்தை மனித உடலா உருவகப்படுத்தினா மேசத்தை கபாலன்னு சொல்லுவாங்க. மேச ராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் கொண்டவங்க. நிமிர்ந்த நேரான நடையும் கனிந்த பார்வையும் இவங்க கிட்ட இருக்கும். பிறரோட பார்வைக்கு வெகுளியானவங்க மாதிரி காட்சியளிப்பாங்க. அதே மாதிரி நல்ல தீர்க்கமான ஆயுளும் தெய்வ பக்தியும் கொண்டு இருக்கக்கூடியவங்க. பொறுமைங்கிறதை இந்த மேசராசிக்காரங்களுக்கு நம்ம சொல்லலாம். நினைத்ததை உடனே சாதிக்கணுங்கிற துடிப்பு இவங்க கிட்ட இருக்கும். மேசராசி கால புருஷனோட தலையை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. ராசிலேயே இது முதல் ராசியா பார்க்கப்படுது. மேச ராசியில பிறந்தவங்க நல்ல வாக்கு சாதுரியம் மிக்கவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒளிவு மறைவில்லாம மனம் திறந்து பேசக்கூடியவங்க. அதே மாதிரி தன்னிடத்துல அன்பும் பாசமும் கொண்டவங்களுக்காக எந்த துன்பம் வந்தாலும் சரி பிரதிபலன் பார்க்காம அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க. எந்த இடையூறு ஏற்பட்டாலும் பொறுமையோட தாங்கி அதை முடிச்சு காட்டக்கூடியவங்க. இப்படிப்பட்ட மேசராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல பல்வேறு விதமான பிரச்சனைகளை தங்களோட வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் சந்திச்சுட்டு வராங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்குமே வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல தீர்வு சொல்லப்படுது. உதாரணமா கணவன் மனைவி கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருந்தா கணவன் மனைவி உறவு கொள்ள சிக் பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்கள் கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, குடும்ப பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, பணவரவு உண்டாக்க செய்யறது, வியாபாரம் விருத்தடியை செய்யறது, காதல் விவகாரம், செவ்வாய் தோஷம், வியாபார விருத்தடியை செய்யறது, ஜனவசியம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல செஞ்சு தரப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னா, வீரத்தை அணிகலனா கொண்டவங்க தான், செவ்வாய அதிபதியாகவும் கொண்டவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள். கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி வியாபாரத்துல சில பிரச்சனைகளை சந்திச்ச நீங்கள் இந்த மாசத்தோட மத்தியில மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க போறீங்க. போட்ட முதலுக்கு பாதகம் இல்லாம வருமானம் வரப்போகுது. அதே மாதிரி வங்கியில சேமிப்பும் அதிகரிக்க போகுது. உங்களுடைய கலகலப்பான பேச்சுவார்த்தையால உறவினர்களை ஒண்ணு சேர்த்து போறீங்க. அதே மாதிரி மத்தவங்களுக்காக உதவி செஞ்சு நல்ல பேரும் எடுக்க போறீங்க. மனம் விட்டு பேசி குடும்பத்திலிருந்த சிக்கலையும் தீர்க்க போறீங்க. அதே மாதிரி அரசு பணியாளர்கள் திறமையா வேலை பார்ப்பீங்க. வாகன விற்பனையும் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. புதிய வீடு கட்டுவதற்கான அஸ்திவாரம் போட போறீங்க. அதே சமயங்கள்ல போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைய போகுது. ஆன்லைன் விளையாட்டுகள்லாம் விளையாடாதீங்க. திருச்செந்தூர் முருகனை மேலும் வழிபட்டு வாங்க. தடை இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில காரிய வெற்றி உண்டாகும். மேலும் மேசராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு குரு சந்திரன் இணைவோட பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாசத்துல உங்க முயற்சிகள் எல்லாமே வெற்றியா மாறும். எதிர்பார்ப்பும் நிறைவேறும். சத்ருஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய பகவானால எதிரி தொல்லைகள் எல்லாம் விலகி ஓட போகுது. வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான போக்கு தான் காணப்படும். அது மட்டும் இல்லாம உடல் நிலையில இருந்துட்டு வந்த சங்கடங்களும் விலகும். லாபஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய சனி பகவானால தொழில் விருத்தடையும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். உத்தியோகத்துல இருந்துட்டு வந்த சங்கடங்களும் விலகி ஓடும். பணியாளர்களோட நிலை உயரும். வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாம உங்க ராசிநாதன் சஞ்சாரமும் லாபஸ்தானத்துல இருக்கிறதால ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்க போறீங்க. பூமி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுமே முடிவுக்கு வரப்போகுது. விரயஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதால வியாபாரிகளோட விஷயங்கள்ல, அதாவது கணக்கு வழக்குகள்ல எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அரசு வழிகள்ல நெருக்கடிகள் வாய்ப்பு இருக்கிறதால சட்டத்துக்கு புறம்பான செயல்கள்லாம் செய்யாதீங்க. மாசத்தோட நடுப்பகுதியில உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படலாம். அதனால கவனமா இருக்க பாருங்க. மேலும் அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க உங்களுடைய செயல்பாடுகளை நிதானமான போக்க நீங்க கடைபிடிக்கிறதா நல்லது. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய விளைபொருளுக்கு எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாம குரு பகவானின் பார்வையால குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்கள்லாம் விலகி போகும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வந்து அமைய போகுது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாகும். அதே சமயம் மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல தொடர்ந்து அக்கறை செலுத்த பாருங்க. படிப்பு விஷயங்கள்ல நீங்க தொடர்ந்து அக்கறை செலுத்துறதால உங்களுடைய தேர்வுகள்ல உங்களால வெற்றியை அதிகமா குவிக்க முடியும். அதே மாதிரி பெண்களா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய மாதம். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்களும் விலகி போகும். அதே மாதிரி பணிபுரியிற இடங்கள்ல வேலையிலையும் தொடர்ந்து அக்கறை காட்டுறது நல்லது. எச்சரிக்கையோட செயல்பட பாருங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றியாக அமையும். மேலும் சனிக்கிழமைகள்ல நவகிரகத்தை வணங்கி வாங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க நட்சத்திரநாதன் மாசம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமான பலன்களை வழங்க இருக்கிறார். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வருமானமும் அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்களும் மறைய போகுது. ராசிநாதன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால இது வரைக்கும் வருமானத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். துணிச்சலா செயல்பட போறீங்க. அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமா தான் இருக்குது. விரயஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதால வரவு செலவுகள்ல மட்டும் கவனமா இருக்க பாருங்க. தேவையில்லாத அனாவசிய செலவுகளை மேற்கொள்ளாம இருங்க. அதே மாதிரி தேவையில்லாத சட்ட சிக்கல் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானால எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் சட்டத்துக்கு புறம்பான செயல்களை செய்யாம இருங்க. லாபஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறதால தொழில இருந்து வந்த தடையும் விலகி போகும். மேலும் உங்களுடைய வியாபாரம் விருத்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் இருக்கும். பணம் பல வழிகளும் வர ஆரம்பிக்கும். பணிபுரியிற இடத்துல உங்களுடைய மதிப்பு உயரும். உத்தியோகத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் விலகும். குரு பகவானின் பார்வையால தெய்வ அருள் பரிபூர்ணமா கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு ஆலய வழிபாட்டுல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு தகுதியான வரன் அமைய போகுது. விவசாயிகளோட நிலைமையில முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல அக்கறை அதிகரிக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய மாதம். அதே மாதிரி பணிபுரியிற இடத்துல இருந்து வந்த சங்கடங்களும் விலகி போகும். குடும்பத்துல உங்களுடைய மதிப்பும் உயரும். வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வந்து சேரும். மேலும் பரிகாரமா குன்றில இருக்கக்கூடிய குமரனை வழிபட்டு வாங்க, சங்கடங்கள் குறையும். கார்த்திகை ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு ஆன்ம காரகனாக சூரியனும் தைரிய பராக்கிரம சகோதர ரத்த காரகனா சொல்லப்படுற செவ்வாயோட அம்சத்துல பிறந்த உங்களுக்கு எல்லாவற்றையுமே சமாளித்து வாழக்கூடிய சக்தி எப்போதுமே இருக்கும். இந்த மாசம் முழுவதுமே உங்க நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால செலவுகள்ல கவனமாட இருக்கிறது அவசியம். அதே மாதிரி தேவையற்ற குழப்பங்கள்ல மனசுலையும் செயலும் ஏற்படுங்கிறதால எல்லாத்துலயுமே நிதானமா இருக்க பாருங்க. இருந்தாலும் உங்க ராசி அதிபதி மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால துணிச்சலா செயல்பட்டு எதிர்பார்த்த வருமானத்தை அடைவீங்க. சங்கடங்கள்ல இருந்து விடுபடவும் போறீங்க. உத்தியோகத்துல இருந்த நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றமும் ஏற்படும். தொழில் வியாபாரம் லாபம் அடைய போகுது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். குடும்பத்துல இருந்து வந்த நெருக்கடிகளும் விலகி போகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் பார்க்கப்படுது. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பணிபுரிகிற இடத்துல வேலையில இருந்து வந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையிலும் முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் யோகமான காலம்தான். சுக்கிர பகவானின் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறதால பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்துல நிம்மதியான நிலைதான் ஏற்படும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட சங்கடங்களும் விலகி போகும். அனைவரையும் அனுசரிச்சு செல்வீங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவலும் வரும். விவசாயிகளா இருக்கிறவங்க உங்களுடைய நிலையில முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு கல்வியில தொடர்ந்து அக்கறை அதிகரிக்கும். மேலும் நீங்க அதிகாலையில சூரிய பகவானை வழிபட்டு வாங்க, சங்கடங்கள் எல்லாமே விலகி போகும். மேலும் சுக்கிரன், சனி பகவான், செவ்வாய், கேது ஆகிய நால்வருமே உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான நிலையில சந்திரிக்கிறாங்க. பண தட்டுப்பாடு இல்லாம பாத்துக்குவாங்க. சுக்கிரன் கேது நிலையினால எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது. முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். ராசிக்கு விரயஸ்தானத்துல சூரியனும் ராகுவும் இருக்கிறதால உடல் நலன்ல கவனமா இருந்துட்டு வர்றது ரொம்ப அவசியமா பார்க்கப்படுது. ஜென்ம ராசியில குரு அமர்ந்திருக்கிறதால தேவையில்லாத அலைச்சல்களும் அடிக்கடி வெளியூர் பயணங்களும் நேரம் வாய்ப்பு இருக்குது. மேலும் மருத்துவ செலவுகளை தவிர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆரோக்கியமான உணவு முறைகளை மேற்கொண்டு வாங்க. திருமண முயற்சிகள்ல வரன் அமையிறது இந்த மாதங்கள்ல உங்களுக்கு சாதகமா அமையும். மேலும் நீதிமன்ற வழக்கு, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நீடிக்கக்கூடிய குழப்பங்கள் இனி வரும் வாரங்கள்ல குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
குழந்தைகளோட படிப்பு, எதிர்காலம் பத்தின கவலைகள் மனசுல தோன்றி மறையும். மேலும் வியாபாரிகளா இருக்கிறவங்களுக்கு உங்க தொழில மந்தமான போக்கு இனி நிலை மாறும். வேலை பார்த்த இடத்துல சுமத்தப்பட்ட வீண் பழியும் அகலும். தொழிலை விரிவாக்கம் செய்ய பெருமுயற்சி எடுக்க போறீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு அனுசரணையா நடந்துக்குவாங்க. அதே மாதிரி உங்க பேச்சுக்கு மரியாதையும் கிடைக்க போகுது. வரன் தேடுவோருக்கு இந்த காலகட்டத்துல கைகூடி வரக்கூடிய காலமா பார்க்கப்படுது. திருமண பேச்சுவார்த்தை தடை இல்லாம நடக்கும். அதே மாதிரி கான்ட்ராக்ட் தொழில் மூலமா கணிசமான லாபம் கிடைக்க போகுது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம.